வாராஹி அம்மனின் பள்ளிகொண்டா கதை ஒரு குறிப்பிட்ட புராண கதை அல்ல. ஆனால் தமிழ்நாட்டின் வேலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகொண்டாவில் உள்ள ஸ்ரீ வராகி அம்மன் கோயிலை குறிக்கும் ஒரு குறிப்பாக இருக்கலாம். புராணங்களின் சூழலில் வராகி அம்மனின் பாத்திரம் ஒரு கடுமையான போர்வீர தெய்வமாகவும், சப்த மாதிரிகாக்களில் ஏழு தெய்வீக தாய்மார்கள் ஒருவராகவும், வலிமை, தீமைக்கு எதிரான பாதுகாப்பு மற்றும் விஷ்ணுவின் பன்றித்தலை அவதாரத்துடன் தொடர்பு கொண்டவராகவும் அறியப்படுகிறது. வராகி அம்மனின் புராண கதைகளும் முக்கியத்துவமும். போர்வீரன் மற்றும் பாதுகாவலர். அவர் தேவி திரிபுர சுந்தரியுடன் சேர்ந்து அசுரர்களை எதிர்த்து போராடிய ஒரு தளபதி தெய்வம். அவர் பக்தர்களை தீய சக்திகள், எதிர்மறை சக்திகள் மற்றும் சூனியம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பதாக நம்பப்படுகிறது. விஷ்ணுவுடனான தொடர்பு. விஷ்ணுவின் பன்றித்தலை அவதாரமான வராகாவின் சக்தியாக சக்தி அவள் அவருடனான தொடர்பை குறிக்கும் வகையில் பன்றி போன்ற முகத்துடன் சித்தரிக்கப்படுகிறாள். சப்த மாத்ரிகா. தேவி பாகவத புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தேவைப்படும்போது அசுரர்களை எதிர்த்து போராடுவதற்காக உச்ச அன்னையால் படைக்கப்பட்ட ஏழு தெய்வீக தாய்மார்களின் குழுவில் இவரும் ஒருவர். கருவுறுதல் மற்றும் மிகுதியின் சின்னம். அவளுடைய கடுமையான அம்சங்களுடன் கூடுதலாக அவள் கருவுறுதல் மற்றும் மிகுதியின் சின்னமாகவும் கருதப்படுகிறாள். பள்ளிகொண்டா கோயில். வேலூரில் உள்ள பள்ளிகொண்டாவில் உள்ள கோயில் வராகி அம்மனின் ஆசிகளையும் பாதுகாப்பையும் நாடி பக்தர்கள் வழிபடுவதற்கான ஒரு தலமாகும். பெயரில் உள்ள பள்ளிகொண்டா என்பது பள்ளிகொண்டா நகரத்தின் இருப்பிடத்தை குறிக்கிறது. பள்ளிகொண்டா என்ற பெயர் மலையடிப்பட்டியில் உள்ள வேறு ஒரு குகை கோயிலில் உள்ள பள்ளிகொண்ட பெருமாளுடன் தொடர்புடையது. இது விஷ்ணுவை தூங்கும் தோரணையில் சித்தரிக்கிறது. ஆனால் இது ஒரு தனி சூழல் மற்றும் வராகி அம்மனின் கதையின் முதன்மை தோற்றம் அல்ல.